அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே, பணம் இருந்தால் பலம் வரும், படை வந்து சூழும், குணம் இருந்தால் நலம் தரும், கொடுமை நொந்து வீழும். பணம் இருந்தால் பலம் வரும், படை வந்து சூழும், குணம் இருந்தால் நலம் தரும், கொடுமை நொந்து வீழும். அணை போட்டு தடுக்க முடியாது அன்பே இரும்பு போர்வை, துணை இல்லாது வாழ்வு விடியாது இணையே வாழ்வின் பார்வை. அணை போட்டு தடுக்க முடியாது அன்பே இரும்பு போர்வை, துணையில்லாது வாழ்வு விடியாது இணையே வாழ்வின் பார்வை. அரசியலை தூய்மைப்படுத்தும் அதிசய பிறவியாய், இரவு பகல் வாய்மை உடுத்தும் இதிகாசத் துறவியாய், பரம்பரையாய் பதவியை தேடும் படுபயங்கர ஆசாமி, உரம் ஏற்றி உதவிக்கு வாடும் கரம் நமதே போ சாமி. பரம்பரையாய் பதவியை தேடும் படுபயங்கர ஆசாமி, உரம் ஏற்றி உதவிக்கு வாடும் கரம் நமதே போ சாமி. வேர் போன்று தாங்கியோர்களின் வரலாற்றை காணோம், போர் கண்டும் தூங்கியோரின் பாசம் நமக்கு வேணாம். ஊரை காத்து சிறந்திடுவோம் உறுதுணையே தன்மானம், பேரெடுத்து உயர்ந்திடுவோம் பாச நேசமே நம் ஞானம். ஊரை காத்து சிறந்திடுவோம் உறுதுணையே தன்மானம், பேரெடுத்து உயர்ந்திடுவோம் பாச நேசமே நம் ஞானம். வருவாயை தினம் வர வரவு வைத்து வருவாய்க்கேற்ப செலவு, திருவாயால் பொய் பேசி நடித்து துன்பங்களால் வரவு. கருவாய்கள் கடமை தவறும் கண்காட்சி இங்கே, வெறுப்போடு பொது உடைமை பேணும் வல்லமையாளர் எங்கே? வெறுப்போடு பொது உடைமை பேணும் வல்லமையாளர் எங்கே? தேவைக்கேற்ப உழைப்பை போடு தீயவைகள் கருகும், தீவுகளிலும் பயிர் வகை நடு தினைகள் இங்கு பெருகும். அவா அடக்கி அன்பு செலுத்து அனைவரோடும் ஒற்றுமை, நோவை முடக்க நோன்பு புகுத்து நொடியலாகும் வேற்றுமை. அவா அடக்கி அன்பு செலுத்து அனைவரோடும் ஒற்றுமை, நோவை முடக்க நோன்பு புகுத்து நொடியலாகும் வேற்றுமை. பூதம் வாதம் பேதங்கள் உண்டு பூமியில் செய் தொண்டு, விதவிதமான சேதங்கள் கண்டு வல்லமையாளரை தூண்டு. பூதம் வாதம் பேதங்கள் உண்டு பூமியில் செய் தொண்டு, விதவிதமான சேதங்கள் கண்டு வல்லமையாளரை தூண்டு. மதம் சாதிகள் பணம் சொத்தும் மதியுள்ளோரின் பையில், சதமடிக்கும் குணப்பித்தும் சாதனையாளரின் கையில். மதம் சாதிகள் பணம் சொத்தும் மதியுள்ளோரின் பையில், சதமடிக்கும் குணப்பித்தும் சாதனையாளரின் கையில். நன்றி, வணக்கம்.